ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா DJ Master MX1201 model உள்ள ஆம்பிளிஃபயர் தான் நமக்கு ஃபால்ட்டுக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா கஸ்டமர் சொன்ன ஃபால்ட் என்னென்னா பவரே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணிட்டேன், எனக்கு பவரே வரல. இது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஆம்பிளிஃபயர் பிரித்தாச்சு. நம்ம இதில் என்ன ஃபால்ட் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இது பீஸு போயிருக்கு. இப்போ நம்ம பீஸ் போயிருந்துச்சி, பீஸ் போட்டும் பார்ட்டி நிற்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கஸ்டமர். அது ஏன் பீஸ் நிற்கலை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா 5200, அடுத்தது 1943. பார்த்தீங்கன்னா 1943 ரெண்டும் 5200 ரெண்டும் மொத்தம் 4 செட்டு போயிருக்கு. இதில் ரெண்டு கழட்டிட்டேன்னா ரெண்டு கழட்ட வேண்டியது இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் தான் கழட்டியிருக்கிறேன். நான் பாக்கி இது அடுத்தது இது ரெண்டும் கழட்டணும். இது ஷார்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் மாற்றிக்கிட்டு உங்களுக்கு எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்பிளிஃபயர் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இது உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.